ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தை பற்றி பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கில்லான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தெங்கும் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தோட பொருளை நம்ம பார்க்கலாம். இதற்கு முந்தைய பாசுரத்துல ஆண்டாள் மற்றும் தோழிகள், அவங்களுடைய தோழிகள் ஐந்து பேர் இருக்காங்க. அந்த ஐந்து பேர்களையுமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு லட்சமாக நினைத்து கொண்ட ஐந்து லட்சம் கோபிகைகளோடு சேர்ந்து ஆண்டாள் இருபத்தி நான்காவது பாசுரத்துல கண்ணனை சிம்மாசனத்தில் அமர சொல்லி தனக்கு வேண்டியதெல்லாமே கேட்டார்கள். இந்த பாசுரத்தில் இப்பொழுது அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதனை கிருஷ்ணரிடம் கேட்க போறாங்க. அதற்கு முன்னாடி கிருஷ்ணரை புகழ்ந்து வந்து ஆண்டாள் வந்து பாடுறாங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒப்பற்ற ஒருத்தியான தேவகியோட வயிற்றில் பிறந்த மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒரே இரவில் இன்னொரு ஒருத்தி யசோதையான அந்த ஒப்பற்ற ஒரு பெண்ணின் மகனாய் ஒளித்து வளர தருக்கில்லான் ஆகிடுத்தான் தீங்கு நினைத்த கம்சன் எனும் ஒரு அரக்கன் உனக்கு தீங்கு நினைத்தான். அதாவது கம்சன் தனக்குத்தானே தீங்கை நினைத்து கொண்டதே உனக்கு தீங்கு நினைத்ததாகும். கருதித்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. கிருஷ்ணா, உனக்கு வந்து கம்சனை கொல்வது என்பது ஒரு மிகச்சிறிய விஷயம். அப்படியே ஒரு மூட்டை பூச்சியை கொல்வதைப் போல நீ வந்து கொன்றுவிட்டு சென்று விடுவாய். பிறகு எதற்கு நீ ஒளித்து இங்கே வந்து ஆயர்பாடியில் இருக்கணும் என்றால், இந்த கோபிகைகள் கோபர்களுக்கு அருள் செய்வதற்காக வந்திருக்கிறாய். ஆனால் அது பிடிக்காமல் கம்சன் நிறைய அரக்கர்களை உன்னை கொல்வதற்காக அனுப்பினான். பிறகு கோலையாம்பீடம் என்ற ஒரு யானையும் முஷ்டிகன் சானூரன் என்ற இரண்டு மல்லர்களையும் இவர்களையும் நீ மதுரா வந்த பிறகு உன்னிடம் போர் செய்வதற்கு அனுப்பினான். தானும் கையில் ஒரு வாளை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தான்.
நீ என்ன செய்தாய்? இவர்கள் அனைவரையும் அழித்து விட்டாய். அதனால் கம்சனின் கருத்து பிழைப்பித்தது, தப் தப்பாகி போனது. கஞ்சன் வயிற்றில், அதாவது கம்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே, கிருஷ்ணா உனக்கு ஏதாவது ஆகிவிடும் என்று கோபிகைகள் கோபர்கள் எல்லோரும் அவர்களோட வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருந்தது போல இப்பொழுது நீ அங்கே சென்று இந்த மல்லர்கள், யானை மற்றும் மற்ற அசுரர்கள் எல்லாம் கொன்ற உடனே கம்சனுக்கு வயிற்றில் நெருப்பாக எரிகிறதாம், பயம் என்ற நெருப்பு. அதுவாக நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து உன்னையே நாங்கள் வேண்டும் என்று பிரார்த்தித்து வந்தோம். அதற்காகவும் மற்றும் இந்த நோன்பு நோற்பதற்காக பறை என்னும் வாத்தியத்தையும் நீ தர வேண்டும். தருகியாகில் திருத்தச் செல்வம், அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியால் விரும்பக்கூடிய செல்வமான நீயும் எங்களுக்கு வேண்டும். உனக்கு நாங்கள் சேவகமும் செய்ய வேண்டும். எப்படி சேவகம் செய்வோம்? உன்னை துதித்து பாடி வருத்தமும் தீர்ந்து, உன்னை துதித்து பாடிய உடனே எங்கள் வருத்தமெல்லாம் நீங்கி போய்விடும் கிருஷ்ணா. இவ்வளவு நாள் உன்னை விட்டு பிரிந்திருந்த வருத்தமும் நீங்கிவிடும். உன்னை பாடியதனால் எங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைத்துவிடும். பிறகு பறையை பெற்று யமுனை கரைக்கு சென்று நாங்கள் நோன்பு நோற்க செல்வோம் என்று அழகாக ஆண்டாள் இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தை சொல்லியிருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மிக்க நன்றி. தவறாமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க மற்றும் உங்கள் குடும்பத்தினர் நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் செய்யுங்க. அவர்களும் அருளை பெறட்டும். பிறகு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷனும் வரும். ஓம் நமோ நாராயணாய. பிறகு அடுத்த பாசுரத்தில் என்ன நடந்தது என்று பார்க்கலாம்.